Hi friends, Tamil multimedia tutorial சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Photoshop, CorelDRAW, InDesign, Illustrator இந்த மாதிரி கிராஃபிக் டிசைனிங் சாஃப்ட்வேருடைய தமிழ் டுடோரியல்ஸை நீங்கள் இலவசமாகவே பார்த்து கற்றுக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டுடோரியல் வந்து பார்த்திங்கன்னா, ஃபோட்டோஷாப்பில் ஒரு PSD ஃபைலை எப்படி நம்ம வந்து ஜேபிஜியாவோ இல்லை வந்து பிஎன்ஜியாவோ பிக்சர் ஃபார்மேட்டாக சேவ் பண்ணுறதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி ஒரு இந்த டாக்குமெண்ட்டை சேவ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு PSD டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு தம்ப்நெயிலுக்காக க்ரியேட் பண்ணது. இப்போ இந்த PSD ஃபைலை நம்ம ஜேபிஜியாவோ அண்டு பிஎன்ஜியாவோ நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நார்மலாக ஃபைல் மெனுக்கு போயிட்டு சேவஸ்ங்கிற அந்த ஆப்ஷன் கொடுக்குறேன். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா PSD file நம்ம ஃபோட்டோஷாப்பில் என்னென்னலாம் சேவ் பண்ணி வச்சுருக்கோங்கிறது எல்லாமே இங்கே டிஸ்பிளே தெரியுது. கீழே ஃபார்மேட்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா ஜேபெக்குங்கிறத செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் the ஜேபெக்குன்னு இருக்குது. நம்ம அதில் முதல்ல இருக்கிற அந்த ஜேபிஜிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நேம் ஏதாவது கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நேம் கொடுத்துட்றேன். கீழே வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஃபார்மேட்டுங்கிற அந்த ஆப்ஷனில் ஜேபிஜின்னு சேவ் பண்ணிக்கிறோம். சேவ்னு கொடுத்துட்றோம். சேவ்னு கொடுத்தோன்னே சில ஆப்ஷன்ஸ் இங்கே கேட்கும். அதாவது அந்த இமேஜோடைய அந்த குவாலிட்டி நம்மளுக்கு எப்படி இருக்கணுங்கிறத கேட்கும். லோ, மீடியம், ஹை, மேக்ஸிமம்னு சொல்லிட்டு ஒரு 4 டைப்ஸ் இருக்கும். இதில் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் ஹைங்கிற அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் ஓகேன்னு கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னே இப்போ நம்ம சேவ் இந்த ஓப்பன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த PSD file வந்து பார்த்தீங்கன்னா ஜேபிஜியாக அதே ஃபோல்டரில் வந்து நம்மளுக்கு வந்து சேவ் ஆகிருக்கு. அதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜேபெக்காக வந்து சேவ் ஆகிருக்கு. அதை நம்ம ஓப்பன் பண்ணோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஜேபெக்குக்கும் பிஎஸ்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, லேயர் பேலட்டில் இருக்கக்கூடிய அந்த எல்லா லேயருமே மெர்ஜ் ஆகி நம்மளுக்கு வந்து ஜேபெக்கில் இருக்கும். PSD ஃபைல்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து உங்களுக்கு வந்து லேயர் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து சொல்லுவோம், நம்ம ஒரு இமேஜ் ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம வந்து எடிட் பண்ணுறதா இருந்தால் அது PSD ஃபைலாக தான் இருக்கணும். ஜேபெக்காவோ இல்லை வேறு அடுத்ததாக நம்ம பண்ண போகிற PNG ஃபார்மேட்லேயோ இருந்ததுன்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, அந்த டாக்குமெண்ட்டை நம்மளால் வந்து எடிட் பண்ண முடியாது. அது வந்து ஒரு இமேஜாக மாறிடும். இப்போ வந்து நம்ம இமேஜாக இந்த PSD ஃபைலை நம்ம வந்து இந்த ஒரு இமேஜ் ஃபைலாக நம்ம வந்து மாற்றியாச்சு. ஒரு ஜேபிஜிங்கிற அந்த ஃபார்மேட்டில் நம்ம வந்து மாற்றிட்டோம். அடுத்தது இதே மாதிரி PNG ஃபார்மேட்டில் எப்படி மாற்றுறதுங்கிறத பார்க்கலாம். அதே ஃபைல் மெனுக்கு போயிட்டு சேவர்ஸ் ஆப்ஷன் போகிறேன். அதில் பிஎன்ஜிங்கிற ஒரு ஆப்ஷன் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். ஃபார்மேட்டில் பிஎன்ஜிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறோம். முதல்ல ஜேபிஜின்னு செலக்ட் பண்ண மாதிரி இப்போ வந்து பிஎன்ஜிங்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் நேம் அதே மாதிரி கோரல் ட்ரா தம் நான் வந்து டிஃப்ரெண்ட் தெரியணுங்கிறதுனால பிஎன்ஜின்னு கொடுத்துட்றேன். சும்மா நேமுக்காக அப்படி கொடுக்குறேன். சேவ்னு கொடுத்துட்றேன். அவ்வளோதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நன்னுங்கிறதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேன்னு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோன்னா நம்மளுக்கு ரெண்டு விதமான அந்த இமேஜ் ஃபைலு சேவ் ஆகி வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம சேவ் பண்ண ஜேபெக்குங்கிற அந்த ஃபைலு, இப்போ நம்ம சேவ் பண்ணியிருக்கிற அந்த பிஎன்ஜிங்கிற ஒரு ஃபைலு.
ஸோ இப்போ ரெண்டு விதமான இமேஜஸை நம்ம வந்து சேவ் பண்ணிட்டோம். ஒரே பிஎஸ்டி டாக்குமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான இமேஜஸாக நம்ம வந்து சேவ் பண்ணியிருக்கோம். ராஸ்டர் இமேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஜேபெக்காவும் பிஎன்ஜியாவும் நம்ம சேவ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு CorelDRAW, Photoshop, InDesign, Illustrator இந்த மாதிரி கிராஃபிக் டிசைனிங் சாஃப்ட்வேர்ஸில் ஏதாவது சந்தேகங்கள், கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். நன்றி, thank you.